Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Data Patterns. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து வச்சு அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் லீட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் என்ன கொடுத்துருக்குறாங்கிற டீட்டெயில்ஸை ஒரு ஸ்னாப்ஷாட் பார்த்துடலாம். இப்போ இவங்களுடைய ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இவங்களுடைய ப்ராடக்ட் வந்து டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸுக்கு உண்டான electronic products and electronic boards வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்க. இதுதான் இவங்களுடைய மெயின் ப்ராடக்ட்டு, மெயின் ப்ராடக்டாக இருக்குது. எது எதுக்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா ரேடாஸில் electronic warfare, communication system and satellites இதுக்கெல்லாம் பண்ணுறாங்க. இதில் ஃபியூச்சர் பொட்டன்ஷியலுக்கெல்லாம் ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேடாஸ்க்கெலாம் வந்து பார்த்தோம்னாக்க இந்த இந்த இதில் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ஆல்ரெடி அவங்க அப்ரூவல் வாங்கி சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் நீட் ஆகுதுக்கோ இவங்க டெண்டர் போட்டுக்கலாம். இப்போ டிஃபென்ஸுங்கும் போது இவங்களுடைய ரிசர்ச் அண்ட் டிசைன்ஸை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும் அதோடைய கேப்பபிலிட்டிக்கு. அதுக்கப்புறம் ஆர்மி வந்து ரிகோரியஸ் டெஸ்டிங்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்ரூவல் கொடுக்கும்போது தான் அந்த ப்ராடக்டை கொடுக்க முடியும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டெமான்ஸ்ட்ரேட்டட் கேப்பபிலிட்டிஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ரேடாரில் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட்டுக்கு ரெண்டு சிக்னல் ப்ராசஸிங் இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட்டுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸில் இருக்குது, அதுக்கப்புறம் கம்யூனிகேட் சிஸ்டம், இதுலலாம் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் பண்ணியிருக்கிறாங்க. ஃபியூச்சர் பொட்டன்ஷியல் ப்ராடக்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு வந்து எய்தர் மார்க்கெட் எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட் இருக்குது, மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம், இல்லாட்டி டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லாட்டி இவங்க ஆர்என்டிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலும் இவங்க இருக்கு. அப்போ அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்கான ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுலேயும் பர்டிகுலராக வந்து இந்தியாவில் வந்து டிமாண்ட் டிஃபென்ஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஃபியூச்சரில் வந்து நிறைய கேப் இருக்கு. அந்த கேப் எல்லாம் ஃபில் பண்றது வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு சும்மா ஒரு பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏஎம்சி ப்ராஜெக்ட் இன்னும் இனிஷியேட் ஆகலை, அது அனௌன்ஸ்மெண்ட்டோட இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக நமக்கு ஏஎம்சி மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து ஹைப்பர்சானிக் போடணும். ஹைப்பர்சானிக் போடணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு ரேடார், இண்டிவிஜுவல் ரேடார், நம்மளே இண்டிஜினியஸ் ரேடார் போடணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னாக்கா அதுக்குண்டான ரேடார் நம்ம தான் போட்டாகணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து இயர் அஹெட்ல வந்து வந்துகிட்டே இருக்க போகுதுங்கிறது நமக்கு புரிதலாக இருக்கு. அப்ப இந்த மாதிரியான கம்பெனிஸ்க்கெல்லாம் நிறைய வந்து ஸ்கோப் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டிஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கம்ப்ளீட்டாக இவங்கள வந்து இப்போ நிறைய இடத்து இப்போ வந்து நிறைய வந்து சம் நிறைய ப்ராடக்ட்ஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸ்லாம் அவுட் சோர்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான இது சூழல் இல்லாமல் நம்மளே இன்ஹவுஸ் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸு அது அது சம்மந்தமான விஷயங்களை அவங்க பார்த்துட்டு வராங்கங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து எக்ஸா இது வந்து கேப்பபிலிட்டிஸை வந்து இது பண்றதுக்காக எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக இப்போ இந்த இடத்துல ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு நியூ டெக்னாலஜி அண்ட் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு செலவு பண்றாங்க செலவு பண்றதுக்காக அவங்க இப்போ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சப்சிக்வெண்டா எக்ஸ்போர்ட்டுக்கான என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறதுக்காக யூரோப் அண்ட் ஈஸ்ட் ஏசியாவோட மார்க்கெட்டை வந்து இவங்க வந்து ப்ராடக்ட் ஆல்ரெடி ட்ராப் பண்ணிட்டாங்க, டெலிவர் பண்ணியிருக்கிறாங்க. அதோட எக்ஸ்பேன்ஷனும் அங்கே நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது போக இப்போ வந்து ஒரு நூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு வந்து கொண்டு வராங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க ப்ராடக்டோட கேபெக்ஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. வேற எதுவும் அதுல டீட்டெயில்ஸ் நமக்கு இங்கே கிடைக்கல. அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் டூ இயர்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தம்பது கோடி ரூபாய் நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு மேல அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கான இது இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்ல ஒரு நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு கேபெக்ஸ் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ண போறாங்க. எதுக்காகனா டெக்னாலஜிஸ்லாம் டெவலப் பண்றதுக்காக அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டி கிளீனா போய்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஆர்டர் புக் பார்க்கலாம். ஆர்டர் புக் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் போயிருக்கு, எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களோ அது கழிஞ்சிருக்கும், புதுசாக இன்னும் வந்திருக்கிறது அது ஆட் ஆயிருக்கும், அது ஆர்டர் புக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கியூ த்ரீல வந்து இவங்களுடைய ஆர்டர் புக் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சைஸ் வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து கியூ டூவில் வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூறு. அப்போ இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு ஆர்டர் இன் இன்ஃப்ளோ ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துட்டு வரோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஓவராலாக பத்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற லெவலில் க்ளோஸ் ஆயிருந்திருக்கு. அதில் இப்போ இனிமே இதை காட்டி எவ்வளோ தூரம் பீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் ஆயிருந்து அந்த ஆர்டர் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா அது குறைஞ்சிருக்கும், ஆர்டர் புக்கோட வேல்யூ குறைஞ்சிருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ஆர்டர் இன்ஃப்ளோ எவ்வளோ தூரம் இருந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கியூ த்ரீல எவ்வளோ தூரம் இருந்திருக்கு, நைன் மந்த்ஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நைன் மந்த்ஸில் இருக்கக்கூடியது இந்த ஃபிகர். இது வந்து கியூ த்ரீல இருக்கக்கூடியது. கியூ த்ரீல இருக்கிறது மாத்திரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் production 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 development டெவலப்மெண்ட்னு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் இருக்கு. என்னென்ன இருக்கு பார்த்தோம், யார் யார் கஸ்டமர் அப்படின்னு சொன்னால் பிரம்மோஸுக்கு இவங்க ஏதோ பண்றாங்க. எக்ஸ்போர்ட் ஆர்டர் ஐநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கு வந்து ரேடார் ரேடாருக்கு வந்து ஐநூத்தி முப்பத்தி ஒன்று இருக்கு. இடபிள்யூனா என்னன்னு தெரியல, defence of defence public sector யூனிட்டா அது என்ன, அது இருக்கட்டும். இப்ப Seven ninety eight, five thirty one, five thirty, one forty four, one nought three இதெல்லாம் வந்து இவங்க இந்த குவார்ட்டரில் ஆர்டர்ஸ் ரிசீவ் பண்ணது. இதெல்லாம் மில்லியன், கோடி இல்லை மில்லியன். மில்லியன்னாக்க நமக்கு பத்து லட்சம் கனெக்ட் பண்ணோம்னா ஏதோ சம்திங் இருக்கட்டும், இதெல்லாம் மில்லியன் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு செக்யூர் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு குவார்டர்லையும் இவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஆர்டர் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா டிஃபென்ஸ் வந்து இந்தியாவுக்கு அவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கு டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த ஆர்டர் இதெல்லாமே லைவாக இருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை இதுலேருந்து நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறுங்கிற லெவல்ல ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோன்னு காட்டுது. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இது வந்து எப்போ இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன். இப்போ கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு, அது நார்மலாகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களோட பீட்டா ஸ்கோர் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் தேர்ட்டி டூன்னு இருக்கு. ஒன் பாயிண்ட் தேர்ட்டி டூ அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பேஸ் பண்ணி தான் நெட் கேஷ் ஃப்ளோ நானூற்றி முப்பத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. போன வருஷம் கூட பாசிட்டிவான net flow net cash flow வச்சுருந்தாங்க. இந்த தடவை மைனஸ் நூற்றி இருபத்தி ஏழுன்னு போயிடுச்சு. அதுக்கு என்னென்ன காரணமாக இருக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இந்த சைடு வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து நாற்பத்தி ரெண்டு மைனஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்தோம்னா மைனஸ் இரநூத்தி இருபத்தி மூணுன்னு போயிருக்கு. ஸோ இப்போ அப்படி இப்போ ஆமாம் மைனஸ் இரநூத்தி இருபத்தி மூணுன்னு போயிருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. ஆனால் போன வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்கா போன வருஷம் கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல பாசிட்டிவாக வந்திருக்கு. அப்போ கடன் வாங்கியிருக்கிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் அது வந்து இந்த தடவை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ எங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து ஷேர் ஹோல்டர்ஸோடைய அசெட் வந்து டோட்டல் அசெட் வந்து பதினேழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் நாற்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல. அதே மாதிரி ரெவன்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு, நாற்பத்தி ஏழு பர்சன்ட் எபிட் இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு, எல்லாமே ஹையா இருக்கு. இபிஎஸோடது பார்த்தோம்னா இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்கு. எங்கேருந்து நம்ம இங்க இங்கேருந்து ஆரம்பிப்போம். இந்த இது ஃப்ராக்ஷன்ல இருந்ததை தாண்டி இங்கேருந்து ஆரம்பிப்போம். ஒன் பாயிண்ட் ஒன், அதுல இருந்து அப்படியே அது த்ரிபிளா இருக்கு, இது அப்படியே இது த்ரிபிளா இருக்கு, இங்கேருந்து டபுள் ஆகிடுச்சு. இது நான் நாற்பத்தி ஆறு டு இருந்து ஒன்பது புள்ளி ஒன்பதுலேருந்து இப்போ அது அப்படியே வந்து கிட்டத்தட்ட டபுள் பதினாறு புள்ளி எட்டு, அங்கேருந்து ஆறு கூடி இருபத்தி ரெண்டு, அங்கேருந்து பத்து கூடி முப்பத்தி ரெண்டுன்னு இப்படியே ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் ஏதோ ஒரு ரேட்ல கூடிக்கிட்டே இருக்கிறான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன எஸ்டிமேட் பண்றாங்க? நமக்கு வந்து அனாலிசிஸ்ட் வந்து அஞ்சு அனாலிசிஸ் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் அவங்க எதிர்பார்க்குறாங்க. பதினஞ்சு பர்சன்ட் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபா அஞ்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சாவும் ஹை எஸ்டிமேஷன் முப்பத்தி எட்டு புள்ளி ஒம்போதாவும் இருக்கு. அதே மாதிரி நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஸ்கோப் இருக்குன்னு பார்க்கலாம். அது இவங்க என்ன எஸ்டிமேட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐம்பது ஐம்பது எதிர்பார்க்குறாங்க. அப்ப இது வந்து இதுவும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷனும் அறுபத்தி அஞ்சு எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் சரி அனாலிசிஸ்டோடைய ஃபோக்கஸ் வந்து இன்னும் அப் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கரண்ட் குவார்டர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்ல நமக்கு வந்து கியூ த்ரீ வரைக்கும் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. ரெவென்யூவும் பதினாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம்னா ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பதினாலு கோடி ரூபாய்க்கு கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது, sorry Q to Q compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்து சாரி ரெவென்யூ பார்த்தோம்னா ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் வந்து ஒரு பதினாலு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் ஒரு ரெண்டு ரூபா அறுபது பைசா கூடி எட்டு ரூபான்னு இருக்கு. அப்ப எட்டு ரூபான்னு இருந்தா கூட இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல, அதாவது கியூ ஒன் கியூ டூல ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. ஸ்டாக்னேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தோம்னா கியூ த்ரீல கொஞ்சம் கீழே டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால அடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த குவார்டருக்கு என்ன சேலஞ்சு, இந்த இடத்துல பன்னெண்டு புள்ளி ஏழு வெளியில போக போகுது. அப்ப பன்னெண்டு புள்ளி ஏழுக்கு மேல இவன் எடுக்கும் போது மாத்திரம்தான் இதை சஸ்டெயின் பண்ண முடியுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் கீழே இறக்கி வச்சு நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இருக்கு.
ஃபேர் ப்ரைஸ் வந்து நானூற்றி பதினாறுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு வந்து இன்னைக்கு கரண்ட் ப்ரைஸ் வந்து மூணு புள்ளி அறுபத்தி நாலு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இவங்களுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ்ங்கிறது பத்தொம்போது புள்ளி மூணாவும் இபிஎஸோட அந்த குமுலேட்டிவ் இபிஎஸோட எஸ்டிமேஷன் ஆறு புள்ளி நாலாவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது முப்பத்தி ரெண்டு, அதோட எஸ்டிமேஷனுங்கிறது எட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து எட்டுன்னு நம்ம பா பார்க்குறோம். அப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு புள்ளி நாற்பதுல இருந்து எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு நமக்கு வருது. இந்த எஸ்டிமேஷனோட ஹையான எட்டையே அவங்க போட்டால் கூட எக்ஸிட் ஆக போகிறது பன்னெண்டு புள்ளி ஏழு. அப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு நாலு புள்ளி ஏழு கம்மியாகுது. அப்படி நாலு புள்ளி ஏழு கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து இருபத்தி ஏழுன்னு இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக ஒரு நாலு ரூபா குறையுது இந்த எஸ்டிமேஷன்ல. அதனால அது அந்த இடம் அட்ஜஸ்ட் ஆகுற வரைக்கும் நமக்கு வந்து கரெக்ட் கரெக்ஷன் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்த குவார்டர், இது வந்து மார்ச் குவார்டர். இப்போ ஜூன் குவார்டர்ல வந்து என்ன எக்ஸிட் ஆகும்னா அஞ்சு புள்ளி ஒன்பது எக்ஸிட் ஆகும். இவன் இதே மாதிரியே எட்டு எடுத்துட்டு வந்தான்னாக்கா அப்போ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ கன்சாலிடேட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக அவன் மேலேயே எடுக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரியான நார்மலான இந்த இதுல வந்து நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் கண்டிஷன்ல ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிற லெவலை தான் நம்ம வந்து நம்ம காட்டிக்கிட்டு இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல்ல வரக்கூடிய லெவல்ஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம நேராக அங்க பார்க்கலாம். இப்ப இவனுடைய ஹை பிரைஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஆனா இவன் அதெல்லாம் தாண்டி தான் இவன் மூணாயிரத்தி அறுநூறு வரைக்கும் போயிருக்கிறான். இது இந்த சைக்கிளோட இந்த இபிஎஸோட எஸ் எஸ் எக்ஸ்பனன்ஷியல்ல இருக்கக்கூடிய சைக்கிளோட கடைசி ப்ரைஸ், அது லாஸ்ட் ப்ரைஸ், ஹையர் ப்ரைஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ அங்கேருந்து கீழே வந்து கீழே இறங்கிட்டே வரான். அப்போ கீழே வந்து இறங்கிட்டு வரும்போது இப்போ வந்து இவன் கிராஸ் பண்ணியிருக்கக்கூடியது ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுங்கிற இந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணியிருக்கிறான். இப்போ நான் என்ன சொல்றேன், இதை வந்து மேலன்னு வச்சிருக்கிறோம், இதை சப்போர்ட்னு வச்சுக்கோம். சப்போர்ட் ஒன்னை இவன் கிராஸ் பண்ணியிருக்கிறான். அப்ப அதுக்கு அடுத்தது எஸ் டூ லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒண்ணு இந்த லெவலுக்கு இருக்கு. இதை உடைச்சிட்டா அப்படின்னு சொன்னா எஸ் த்ரீயோட லெவல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு, எஸ் ஃபோரோடைய லெவல் ட்ரிபிள் சிக்ஸ், அதாவது அறுநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து எழுநூத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. மோஸ்ட்லி இவன் வந்து இந்த இடத்துல வந்து எஸ் த்ரீயோட லெவல்லையே சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், கிடைக்கலாம். ஏன்னா அதுக்குள்ளேயே அது டேர்ன் ஆச்சுன்னா இது வந்து இந்த குவார்டருக்கு, இது இந்த குவார்டரோட அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இங்கே ஆவரேஜ் இபிஎஸ் லெவல் வந்து குறைஞ்சது வந்து கொஞ்சமா டேர்ன் ஆகுது. டேர்ன் ஆகுறதுனால ஸ்டாக்னேட் ஆகலாம். அப்படி டேர்ன் ஆகுறதுனால பாசிட்டிவா டேர்ன் ஆகுறதுனால இது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கன்சாலிடேஷன்ஸ்க்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி இந்த இடத்துல எஸ் த்ரீயோட எஸ் த்ரீங்கிறது nine seventy two to தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு. இது எப்போன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினெட்டு எஸ் டூவை கடந்து கீழே வந்தான்னாக்க எஸ் த்ரீ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு. இந்த இடத்துல வந்து ஒரு கன்சாலிடேட் ஃபேஸ் ஆகலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் நல்ல இவன் இபிஎஸ் நல்ல பெர்ஃபார்மன்சஸ்ல எடுத்து கொண்டு போனோம்னா மேலே போகும். அப்படி இல்லைனாக்க இது கீழே அடிச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.